நல்ல வேலையம்மா, மா வேலை நல்ல வேலையம்மா, நீ விளையாட இது சமயம்.
வேலை நல்ல வேலையம்மா, நீ விளையாட இது சமயம். ஏ அம்மையான வடக்குவா செல்லி, ஏ அங்கார சொர்பக்காரி, ஏ அம்மையான எட்டு பேரும் அந்த கைலாயம் விட்டல்லவோ இந்த பூலோகம் போகணுமே.
ஏ அம்மையான வடக்குவா செல்லி, ஏ அங்கார சர்வகாரி, ஏ அம்மையான எட்டு பேரும் அவ கைலாயம் விட்டல்லவோ, அவ பூலோகம் போகணுமே.
அந்த கைலாயம் தானும் விட்டு ஏ வடக்கு வாச காளியம்மா, அவ எங்க எங்க வாராளே.
அவ கைலாயம் தானும் விட்டு ஏ வடக்கு வாச காளியம்மா, அவ எங்க எங்க வாராளே.
ஏ அம்மையான எட்டு பேரும் அவ வடக்கு வாச செல்லியோடு ஏ காரையாறு வாராளே.
ஏ அம்மையான எட்டு பேரும் அவ வடக்கு வாச செல்லியோட அவ காரையாறு வாராளே.
அவ காரையாறு தன்னதியில ஏ அம்மையான வடக்குவா செல்லி, அவ படகிலேறி பயணம் செய்து ஏ அம்மையான எட்டு பேரும் ஏ வடக்குவா செல்லி அம்மா, அவ வானதீர்த்தம் வாராளே.
அவ காரையாறு சன்னதியில ஏ அம்மையான வடக்குவா செல்லி, அவ படகில் ஏறி பயணம் செய்து ஏ அம்மையான எட்டு பேரும் ஏ வடக்கு வா செல்வி அம்மா, அவ வான தீர்த்தம் வாராளே.
அவ வானதீர்த்தம் தன்னதியில ஏ வடக்கு வாச காளியம்மா, அவ நீராடி தலகுளிச்சி அவ ஈர நல்ல தலையுடனே அவ மல்லிகைப்பூ தானு வச்சு அவ இந்திரவர்ண பட்டுடுத்தி ஏ அம்மையான வடக்குவா செல்லி, அவ சம்மங்கி மாலை போட்டு அவ சதுராட்டம் ஆடிக்கிட்டு அவ அங்கிருந்து பயணமாகி அவ தீர்த்த கோடம் தான் எடுத்து அவ காரையாறு தானும் விட்டு ஏ வாராளே வாராளே அவ முகம்மா வாராளே.
அவ வான தீர்த்தம் தன்னதியில ஏ வடக்கு வாச காளியம்மா, அவ நீராடி தலகுளிச்சி அவ நீர நல்ல தலையுடனே அவ மல்லியப்பு தானும் வச்சு அவ இந்திரவண்ண பட்டுடுத்தி ஏ அம்மையான வடக்குவா செல்லி, அவ கம்மங்கி மாலை போட்டு அவ சதுராட்டம் ஆடிக்கிட்டு அவ அங்கிருந்து பயணமாகி அவ தீர்த்த குடம் தான் எடுத்து அவ காரையாறு தானும் விட்டு ஏ வாராளே வாராளே, அவ திருமோகமா வாராளே.
ஏ அம்மையான எட்டு பேரும் ஏ ஒய்யார நடை நடந்து அவ ரோட்டு வழி பாதையாக ஏ ஆதாளி போட்டு வாரா.
ஏ அம்மையான எட்டு பேர் ஏ பொய்யார நடை நடந்து ரோட்டு வழி பாதையாக ஏ ஆதாளி போட்டு வரா,
ஏ ஆதாளி போடுதாளே.
ஆதாளி போடுறாளே.
ஏ அம்மையான வடக்குவா செல்லி, அவ ரோட்டு வழி பாதையாக ஏ இன்னும் எங்க வாராளே.
ஏ அம்மையான வடக்கா செல்லி, அவ ரோட்டு வழி பாதையாக அவ இன்னும் எங்க வாராளே.
ஏ வாராளே வாராளே, ஏ நடை நடந்து வாராளே.
ஏ வாராளே வாராளே, அவ நடை நடந்து வாராளே.
ஏ அம்மையான வடக்குவா செல்லி, அவ காரையாறு தடை கடந்து ஏ நீலகண்ட பேச்சியம்மா, ஏ பேச்சியம்மா வாசல் விட்டு ஏ அம்மையான வடக்குவா செல்லி, ஏ சொரிமுத்தைய வாசலில ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம்.
ஏ அம்மையான வடக்கா செல்லி, அவ காரையாறு தலை கடந்து மா நீலகண்ட பேச்சியம்மா, மா பேச்சியம்மா வாசல் விட்டு ஏ அம்மையான வடக்குவா செல்லி, மா சொரிமுத்தைய வாசலில ஏ அட்டகாளி எட்டு பேரும் அவ ஆடுவாளாம் பாடுவாளாம்.
ஏ அம்மையான வடக்குவா செல்லி, ஏ சொரிமுத்து ஐயனாரே ஏ ஐயனாரை அடிபணிந்து ஏ மகாலிங்க சாஸ்தாவையும் ஏ அடிபணிந்து சேவை செய்து ஏ வாழ்த்தி நல்ல வரமும் வாங்கி ஏ சூலாயுதம் கையில் எடுத்து ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி ஏ சொரிமுத்தைய வாசலில ஏ தாயான பேச்சியம்மா ஏ மாயாண்டி சுடலையோடு ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ பூதத்தாரை அழைத்து கொண்டு ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ ஐயனாரு வாசல் விட்டு ஏ சொரிமுத்தைய வாசல் விட்டு ஏ அங்கிருந்து பயணமாகி அவ வாராளே வாராளே அவ விளையாடி வாராளே ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி அவ விளையாடி வாரபோது ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ வைரவன முன்னே விட்டு ஏ பூதத்தார முன்னே விட்டு ஏ கருப்பசாமிய கைப்பிடிச்சு ஏ சுடலையத்தான் அழைத்து கொண்டு ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி அவ கூட்டத்தோட வாராளே அவ நுனிநாக்கு புலவக்காரி அவ புலவ போட்டு வாராளே.
ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி ஏ சொரிமுத்து ஐயனாரே ஏ ஐயனாரை அடிபணிந்து ஏ மகாலிங்க சாஸ்தாவையோ அவ அடிபணிந்து சேவை செய்து அவ வாழ்த்தி நல்ல வரமும் வாங்கி ஏ சூலாயுதம் கையிலெடுத்து ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி அவ சொரிமுத்தைய வாசலில ஏ தாயான பேச்சி அம்மா ஏ மாயாண்டி சொடலையோடு ஏ அட்டகாளி எட்டு பேரும் அவ பூதத்தாரை அழைத்து கொண்டு ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ ஐயனாரு வாசல் விட்டு ஏ சொரிமுத்தைய வாசல் விட்டு ஏ அங்கிருந்து பயணமாகி அவ வாராளே வாராளே அவ விளையாடி வாராளே ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி அவ விளையாடி வார போது ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ வைரவான முன்னே விட்டு ஏ பூதத்தார முன்னே விட்டு ஏ கருப்பசாமியை கைப்பிடிச்சு ஏ சுடலையத்தான் அழைத்து கொண்டு ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி அவ கூட்டத்தோட வாராளே அவ நாக்கு குலவக்காரி போட்டு வாராளே.
ஏ போடுங்கம்மா ஒரு புலவ ஏ அம்மையான எட்டு பேரும் ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ ரோட்டு வழி பாதையாக
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை. ஏ அம்மையான எட்டு பேரும் ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ ரோட்டு வழி பாதையாக ஏ தாயான எட்டு பேரும் அவ சேவலாறு வாராளே.
ஏ தாயான எட்டு பேரும் ஏ சேர்வலாறு வாராளே ஏ சேர்வலாறு தானு விட்டு ஏ அந்த நல்ல பாதை கூடி அவ லோயர் கேம்பு வாராளே
ஏ சேவலாறு தானு விட்டு ஏ அந்த நல்ல பாதகுடி அவ கேம்பு வாராளே.
அவ லோயர் கேம்பு தன்னதில ஏ கொட்டாந்தாலும் தன்னதில ஏ கொட்டாந்தளத்து பேச்சி அம்மா ஏ நம்ம பீடம் பிறந்தவளே ஏ வெள்ளி நல்ல பெரம்பதியில ஏ பிறந்தவளே பேச்சி அம்மா ஏ மஞ்சன மார்பழகி ஏ மையுருண்ட கண்ணழகி அவ காப்பு மிட்டா கடையமிட்டா அவ கண்ணாடி வளையல் போட்டா அவ சிவப்பு நல்ல சேலை கட்டி அவ சீல பிள்ளைய கையில எடுத்து ஏ தாயான பேச்சி அம்மா அவ கொட்டாண்டாலும் தானு விட்டு ஏ வடக்குவாச்செல்லி பிடிச்சு ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ வடக்கு வா செல்லி அம்மா ஏ அம்மையான எட்டு பேரும் அவ கொட்டாந்தளம் வாசல் விட்டு அவ வாராளே வாராளே அவ கீழ்முகம்மா நடந்து வர ஏ அம்மையான எட்டு பேரும் அவ விளையாடி வாரபோது ஏ போடுங்க அம்மா ஒரு கொலவ
அவ கேம்பு தன்னதில ஏ கொட்டாந்தாலும் தன்னதில ஏ கொட்டாந்தளத்து பேச்சியம்மா ஏ பிரம்ம பீட பிறந்தவளே ஏ வெள்ளி நல்ல கணபதியில ஏ பிறந்தவளே பேச்சியம்மா ஏ மஞ்சான மார்பழகி ஏ மையருண்ட கண்ணழகி அவ காப்பு விட்டா கரைய விட்டா அவ கண்ணாடி வளையல் போட்டா அவ சிவப்பு நல்ல சேலை கட்டி அவ சீல பிள்ளைய கையில எடுத்து ஏ தாயான பேச்சியம்மா அவ கொட்டாந்தாலும் தான விட்டு அவ வடக்குவாச்செல்லி கைப்பிடிச்சு ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ வடக்கு வா செல்லியம்மா ஏ அம்மையான எட்டு பேரும் அவ கொட்டாந்தல வாசலிட்டு அவ வாராளே வாராளே நடந்து வரா. ஏ அம்மையான எட்டு பேரும் அவ விளையாடி வாரபோது அம்மா போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ தாயான எட்டு பேரும் ஏ விளையாடி வாரபோது ஏ மணிக்கொலவ போடுங்கம்மா ஏ அம்மையான வடக்கா சொல்லி அவ ரோட்டு வழி பாதையாக அவ பொதிகையடி தடை கடந்து ஏ பாபநாச கோட்டைக்குள்ளே ஏ அம்மையான வடக்குவா சொல்லி ஏ ஒய்யாரம்மா நடந்து அவ பாபநாசம் தன்னதியில ஏ வடக்கு கோட்டை வாசக்காரி அவ படித்துறையில நீராடி ஏ அம்மையான வடக்குவா சொல்லி அவ மஞ்ச நல்ல சேலை கட்டி அவ சதுராட்டம் ஆடிக்கிட்டு அவ மல்லிகைப்பூ மாலை போட்டு அவ சூலாயுதம் கையில எடுப்பா.
ஏ தாயான எட்டு பேரும் அவ விளையாடி வாரபோது அம்மா மணி கொலவ போடுங்கம்மா. ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி அவ ரோட்டு வழி பாதையாக அவ பொதிகையடி தனை கடந்து அவ பாபநாச கோட்டைக்குள்ள ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி அவ ஒய்யாரமா நடை நடந்து அவ பாபநாச தன்னதில ஏ வடக்கு கோட்டை வாசக்காரி அவ படித்தரையில நீராடி ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி அவ மஞ்ச நல்ல சேலை கட்டி அவ சதுராட்டம் ஆடிக்கிட்டு அவ மல்லிகைப்பூ மாலை போட்டு அவ சூலாயுதம் கையில எடுப்பா.
அவ வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து அவ வேப்பங்கொலைய கைபிடிச்சு ஏ அம்மையான வடக்குவா சொல்லி அவ கரக குடத்தை தலையில் வச்சு அவ படித்துறைய தானும் விட்டு ஏ ஒய்யாரமா நடந்து வாரா.
அம்மா வெள்ளி நல்ல பெரம்பெடுத்து அவ வேப்பங்கொலைய கைப்பிடிச்சு ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி அவ கரக குடத்தை தலையில் வச்சு அவ படித்தரைய தானும் விட்டு அவ ஒய்யாரமா நடந்து வரா.
ஏ அம்மையான எட்டு பேரும் ஏ வடக்கு வா செல்லி அம்மா அவ பாபநாசம் தன்னதியில அந்த பாபநாசநாதரையும் அந்த உலகமால சேவை செய்து அவ அடிபணிந்து நமஸ்கரித்து அவ வாழ்த்தி நல்ல வரமும் வாங்கி ஏ அம்மையான வடக்குவா செல்லி அவ பாபநாசம் தானும் விட்டு ஏ வாராளே வாராளே ஏ அந்த நல்ல வேலையில ஏ வடக்கு வா செல்லியவா அவ பால் குடமும் எடுத்துக்கிட்டு ஏ அம்மையான எட்டு பேரும் ஏ வாராளே வாராளே அவ விளையாடி வாராளே ஏ தாயான வடக்குவா செல்லி ஏ அங்கிருந்து பயணமாகி அவ தானாவளி பாதையாக அவ முதலியார் மடம் தடை கடந்து ஏ பனையடியா வாசலில ஏ அம்மையான வடக்குவா செல்லி அவ ஆடுதாலே பாடுதாலே அவ ஆதாளி போடுதாலே எம போடுங்க அம்மா ஒரு கொலவ
ஏ அம்மையான எட்டு பேரும் ஏ வடக்குவா செல்வி அம்மா அவ பாபநாச சன்னதியில அந்த பாபநாச நாதரையும் அந்த உலகமான சேவை செய்து அவ அடிபணிந்து நமஸ்கரித்து அவ வாழ்த்தி நல்ல வரமும் வாங்கி ஏ அம்மையான வடக்குவா செல்லி அவ பாபநாசம் தானும் விட்டு ஏ வாராளே வாராளே அந்த நல்ல வேலையில ஏ வடக்கு வா செல்வி அம்மா அவ பால் குடமும் எடுத்துக்கிட்டு ஏ அம்மையான எட்டு பேரும் அவ வாராளே வாராளே அவ விளையாடி வாராளே. ஏ தாயான வடக்குவா செல்லி அவ அங்கிருந்து பயணமாகி அவ தானவழி பாதையாக அவ முதலியார் மனம் தனை கடந்து அம்மா பனையடியா வாசலில ஏ அம்மையான வடக்குவாசலி அவ ஆடுறாளே பாடுறாளே அம்மா ஆதாளி போடுறாளே மா போடுங்கம்மா ஒரு கொலவை மா பனையடியா வாசல் விட்டு அவ பனையடியானை அழைத்துக் கொண்டு ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ சட்டநாத கேத்திரபால ஏ சங்கேலி பூதத்தாரும் ஏ தப்பையில பிறந்த பிள்ளை ஏ வண்ண நல்ல கருப்பசாமி ஏ மாயாண்டி சொடலையோட ஏ தீச்சுடலில் பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சொடலையோட ஏ வண்டிக்கார வைரவனோ அவ வைரவன முன்னே விட்டு ஏ வடக்கு வாச செல்வி அம்மா அவ பனையடியா வாசல் விட்டு அவ வையார நடை நடந்து அவ கொட்டாரம் விளக்கு வாரம் மா கொட்டாரம் விளக்கு விட்டு அவ பண்ணமாற தளமதியில ஏ அம்மையான வடக்குவா செல்லி அவ மாயாண்டியை அழைத்து கொண்டு ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ அண்ணனான கண்ணனையும் அவ கிருஷ்ண கோயில் தானு விட்டு ஏ வடக்கு கோட்டை வாசக்காரி அவ அங்கிருந்து பயணமாகி அவ கீழ்முகமா வாராளே அவ கீழ்முகமா வாரபோது ஏ சந்தான மாரியம்மா அவ சந்தன மாறி வழிமறைச்சு ஏ சந்தன மாறி கோட்டையில ஏ வடக்குவா செல்வியம்மா அவ சந்தன மாரிய சேவை செய்து அவ பிரம்ம சக்தியை அழைத்து கொண்டு அவ அக்காலும் தங்கையுமா ஏ அம்மையான எட்டு பேரும் அம்மா சந்தன மாறி வாசல் விட்டு அவ வடமுகமா திரும்புறாளே அவ வடமுகமா வாரபோது ஏ வடக்கு வாச காளிக்குத்தான் ஏ அம்மையான எட்டு பேரும் அவ ரோட்டு வழி பாதையாக அம்மா மேலராத வீதியில அவ விளையாடி வாரபோது ஏ வடக்கு வா செல்விக்குத்தான் அம்மா சூளம் வந்து பிறந்திடுமா அந்த சுந்தரனா வாசலில அம்மா வேம்பு வந்து பிறந்திடுமா அந்த விஜயநகர பட்டணத்தில் அம்மா சாட்டை வந்து பிறந்திடுமா மா சதுரகிரி மேடையில அவ ஆயுதத்தை கையில் எடுத்து ஏ அம்மையான செல்லி அவ குடத்தை தலையில் வச்சு ஏ ஆங்கார சொரூபத்தோட ஏ ஆங்கார சொரூபக்காரி ஏ அம்மையான வடக்குவா செல்லி அம்மா மேலராத வீதியில அம்மா அக்காலும் தங்கையுமா அவ ஆதாளி போடுறாளே.
ஏ பனையடியா வாசல் விட்டு ஏ பனையடியானை அழைத்து கொண்டு ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ சட்டநாத கேத்திரபால ஏ சங்கீலி பூதத்தாரும் ஏ தற்பையில பிறந்த பிள்ளை ஏ வண்ண நல்ல கருப்பசுவாமி ஏ மாயாண்டி சுடலையோடு ஏ தீச்சுடரில் பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சுடலையோடு ஏ வண்டிக்கார வைரவனும் ஏ வைரவன முன்னே விட்டு ஏ வடக்குவா செல்லியவா அவ பனையடியா வாசல் விட்டு அவ ஒய்யார நட நடந்து அவ கொட்டாரம் விளக்கு வர அவ கொட்டாரம் விளக்கு விட்டு அவ பன்னம்பார தலைமதியில ஏ அம்மையான வடக்குவா செல்லி அவ மாயாண்டியை அழைத்து கொண்டு ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ அண்ணனான கண்ணனையும் அவ கிருஷ்ணன் கோயில் தானும் விட்டு ஏ வடக்கு கோட்டை வாசக்காரி அவ அங்கிருந்து பயணமாகி அவ கீழ்முகம்மா வாராளே அவ கீழ்முகம்மா வாரபோது ஏ சந்தன மாரியவா ஏ சந்தன மாறி வழிமறிச்சு ஏ சந்தன மாறி கோட்டையில ஏ வடக்குவா செல்லியவா ஏ சந்தன மாரிய சேவை செய்து ஏ பிரம்ம சக்தியை அழைத்து கொண்டு அவ அக்காலும் தங்கையுமா ஏ அம்மையான எட்டு பேரும் அந்த சந்தன மாறி வாசல் விட்டு அவ வடமுகம்மா திரும்புதாளே ஏ வடமுகம்மா வாரபோது ஏ வடக்கு வாச காளிக்குத்தான் ஏ அம்மையான எட்டு பேரும் அவ ரோட்டு வழி பாதையாக அவ மேலரத வீதியில அவ விளையாடி வாரபோது ஏ வடக்கு வா செல்லிக்குத்தான் ஏ சூள வந்து பிறந்திடுமா அந்த சுந்தரனார் வாசலில அந்த வேம்பு வந்து பிறந்திடுமா அந்த விஜயநகர பட்டணத்தில் அவ சாட்டை வந்து பிறந்திடுமா அந்த சதுரகிரி மேடையில அவ ஆயுதத்தை கையில எடுத்து ஏ அம்மையான வடக்குவா சொல்லி அவ கரக குடத்தை தலையில் வச்சு ஏ அங்கார சொரூபத்தோடு ஏ அங்கார சொரூபக்காரி ஏ அம்மையான வடக்குவா சொல்லி அவ மேலரத வீதியில ஏ அக்காலும் தங்கையுமா அவ ஆதாளி போடுதாளே அவ அங்கிருந்து பயணமாகி அவ முத்து கிருஷ்ணாபுரமும் விட்டு அவ கலையரங்கம் தனை கடந்து ஏ வாராளே வாராளே அவ விளையாடி வாராளே ஏ அம்மையான எட்டு பேரும் அவ வடமுகம்மா வாரபோது அவ மேல தேரு தன்னதில அவ குடியிருக்க ஆவல் கொண்டு ஏ வடக்குவா செல்லியவா அவ கல்லாலே கோட்டை போட்டா அவ கல்லாலே கோட்டை போட்டு ஏ கனத்ததோரு கோட்டையில அவ தங்கம்மா தாயோடு அவ முத்தார அம்மனோடு ஏ வடக்கு கோட்டை வாசல் போட்டு ஏ சட்டநாத கேத்திரபால அவ சங்கீலி பூதத்தோடு ஏ வண்ண நல்ல கருப்பசுவாமி அவ கருப்பண்ண சாமியோடு ஏ வண்டிக்கார வைரவனும் ஏ மாயாண்டி சுடலையோடு ஏ அம்மையான வடக்குவா சொல்லி அவ இல்லத்தாறு கோட்டையில அவ குடியிருக்க வேணும்னு அவ கொடை வாங்க வேணும்னு அந்த மேல தேரு தன்னதில அந்த வடக்கு கோட்டை வாசலில அவ ஒய்யாரம்மா குடியிருக்கா அவ குடியிருக்கும் வேலையில ஏ வடக்கு வாச செல்லி அம்மா அவ வாசல் வந்த மக்களுக்கு அவ மாலை இல்ல பேர்களுக்கு அவ மாலை எடுத்து தான் கொடுத்து அவ பிள்ளை இல்ல பேர்களுக்கு அவ பிள்ளை வரத்தை தான் கொடுத்து அவ மதலை இல்ல பேர்களுக்கு அவ மதல வரம் தான் கொடுத்து ஏ அம்மையான வடக்குவா சொல்லி அவ கேட்டவர்க்கு கேட்ட வரம் அவ சொன்னவர்க்கு சொன்ன வரம் அவ வாக்கு சொன்ன தப்பாம
அங்கிருந்து பயணமாகி அவ முத்து கிருஷ்ணா புறமும் விட்டு அவ தலையரங்கம் தலை கடந்து ஏ வாராளே வாராளே அவ விளையாடி வாராளே. ஏ அம்மையான எட்டு பேரும் அவ வடமுகம்மா வாரபோது அம்மா மேல தேரு தன்னதில அம்மா குடியிருக்க ஆவல் கொண்டு அம்மா வடக்குவா செல்வி அம்மா அம்மா கல்லாலே கோட்டை போட்டா அம்மா கல்லாலே கோட்டை போட்டு ஏ கனத்ததொரு கோட்டையில அம்மா தங்கம்மா தாயோடு முத்தார அம்மனோடு ஏ வடக்கு கோட்டை வாசல் போட்டு சட்டநாத கேத்திரபால சங்கிலி பூதத்தோடு வண்ண நல்ல கருப்பசாமி கருப்பண்ண சாமியோடு ஏ வண்டிக்கார வைரவனும் ஏ மாயாண்டி சுடலையோட ஏ அம்மையான வடக்குவா செல்லி அம்மா இல்லத்தாறு கோட்டையில அவ குடியிருக்க வேணும்னு அம்மா கொடை வாங்க வேணும்னு இந்த மேல தேரு தன்னதில இந்த வடக்கு கோட்டை வாசலில அம்மா ஒய்யாரம்மா குடியிருக்கா அம்மா குடியிருக்கும் வேலையில அம்மா வடக்கு வாச செல்வி அம்மா அம்மா வாசல் வந்த மக்களுக்கு அம்மா மாலை இல்ல பேர்களுக்கு அம்மா மாலை எடுத்து தான் கொடுத்து அம்மா பிள்ளை இல்ல பேர்களுக்கு அம்மா பிள்ளை வரமும் தான் கொடுத்து அம்மா மதலை இல்ல பேர்களுக்கு அம்மா மதல வரம் தான் கொடுத்து ஏ அம்மையான வடக்குவா செல்வி அம்மா கேட்டவர்க்கு கேட்ட வரம் அம்மா சொன்னவர்க்கு சொன்ன வரம் அம்மா வாக்கு சொன்ன தப்பாம அம்மா வரம் கொடுத்தா பொய்யாம ஏ உன்ன போல தேவதையே இந்த உலகத்தில பார்த்ததில்ல.
அவ வரம் கொடுத்த பொய்யாம ஏ உன்னை போல தேவதைய இந்த உலகத்தில பார்த்ததில்ல. ஏ அம்பிகைய வடக்குவா சொல்லி அவ ஒய்யாரம்மா குடியிருந்து இந்த ஆடி நல்ல மாசத்தில அவ ரெண்டாம் செவ்வா கால் நாட்டி அந்த மூணாம் செவ்வா கிழமையில அவ கொடை விழா தானும் வாங்கி ஏ அந்த நல்ல வேலையில ஏ வடக்குவா செல்லி அம்மா இந்த மலைப்பறிக்கு போகணும்னு அவ கும்மியத்தான் அடிக்கணும்னு அந்த வடக்கு கோட்டை சன்னதி விட்டு ஏ அம்மையான எட்டு பேரும் அந்த பள்ள தேரு வாராளே.
ஏ அம்பிகையே வடக்குவா செல்வி அம்மா ஒய்யாரம்மா குடியிருந்து இந்த ஆடி நல்ல மாசத்தில அம்மா ரெண்டாம் செவ்வா கால் நாட்டி அம்மா மூணாம் செவ்வாய் கிழமையில அம்மா கொடை விழா தானும் வாங்கி அம்மா அந்த நல்ல வேலையில அம்மா வடக்குவா செல்லியம்மா அம்மா முளைப்பாரிக்கு போகணும்னு அம்மா கும்மியை தான் அடிக்கணும்னு அம்மா வடக்கு கோட்டை சன்னதி விட்டு ஏ அம்மையான எட்டு பேரும் அந்த பள்ள தெரு வாராளே.
ஏ பள்ள தேரு தன்னதில
அம்மா பள்ள தெரு தன்னதில ஏ முளைப்பாரி வாசலில ஏ அம்மையான வடக்குவா செல்லி அம்மா கும்பத்தில குடியிருந்து அம்மா பச்சை பிள்ளை ரூபத்தில ஏ ஆங்கார சொருவக்காரி அம்மா நுனி நாக்கு கொலவக்காரி அம்மா கொலவ போட்டு ஆடுறாளே.
ஏ முளப்பாரி வாசலில ஏ அம்மையான வடக்குவா செல்லி அவ கும்பத்தில குடியிருந்து ஏ பச்சை பிள்ளை ரூபத்தில ஏ அங்கார சொரூபக்காரி அவ நுனிநாக்கு கொலவக்காரி அவ கொலவ போட்டு ஆடுதாளே. அவ கொலவ போட்டு ஆடும்போது அவ போடுங்க அம்மா ஒரு கொலவ.
அம்மா கொலவ போட்டு ஆடும் போது அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவை.